அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது உலகத்துல இந்த பிரபஞ்ச சக்தியுடைய அருமையை எவன் உணர்ந்தானோ, பிரபஞ்ச சக்தியுடைய அருமையை நாம் உணரணும். அந்த பிரபஞ்ச சக்தியுடைய அருமையை நாம் உணர்ந்து விட்டோம் என்று சொன்னால் நீங்க மாறிடலாம். அப்படி அஷ்டதிக்கு பாலகர் இருக்காங்க இல்லையா? இந்த அஷ்டதிக்கு பாலகர்களுடைய 8 பேர். இந்த 8 பேர் இருக்காங்க இல்லையா? இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வர்ணன், வாயு. வாயுக்கு அடுத்து என்ன சொன்னான்னா குபேரன், ஈசநாதன். இவர்களுடைய கண்ட்ரோலில் நம்மளுடைய பெயர் எழுத்துக்கள் இருக்கிறது. இது பல நாளாக செக் பண்ணி, சில பேர் ஏன் நல்லவர்களாக இருந்தும் கஷ்டப்படுகிறார்கள், நல்லவர்களாக இருந்தும் ஏன் கஷ்டப்படுகிறார்கள்? அப்ப அந்த நல்லவர்களாக இருந்து ஏன் கஷ்டப்படுகிறார்கள் அப்படிங்கிறதை ஆமா, நல்லவங்க, அதாவது அவங்க எந்த தவறுமே பண்றது இல்லை. ஆனா கண்ணீரும் கம்பளையும் தாகத்தான் இருக்கிறார்கள். அந்த கண்ணீரும் கம்பளையுமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அவங்களுடைய பேர் தான். அவங்களுடைய பேர் தான். அதுல மாற்றம் இல்லை. 8 திசையில் 4 திசை தான் நன்மை செய்யும். இது எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு. 8 திசையில் என்ன சொன்னான்னா 4 திசை தான் நன்மை செய்யும். 4 திசைகள் நன்மை செய்யாது. அதோடைய அதற்கு கொடுக்கப்பட்ட விதி அப்படி. அந்த கொடுக்கப்பட்ட விதியை என்ன சொன்னான்னா மனிதன் தெரிந்து கொண்டான் என்று சொன்னான். ஒரு கொடுக்கப்பட்ட விதியை என்ன சொன்னா மனிதன் தெரிந்து கொண்டான் என்று சொன்னால் அவன் அந்த ஆதிபத்தியத்தோடு போனா அதுல சந்தோஷம் அடைவான். அப்ப ஒவ்வொரு கட்டத்திற்கும் இந்திரன் அப்படின்னா அவனுடைய கட்டத்திற்குள்ள எழுத்த இங்கிலீஷ் எழுத்துக்கள் எப்படி, இந்திரனுக்கு என்ன குணம், இந்திரனுக்கு என்ன குணம், அதற்கடுத்து அக்னிக்கு என்ன குணம், அதற்கடுத்து யமனுக்கு என்ன குணம், நிருதிக்கு என்ன குணம், வர்ணனுக்கு என்ன குணம், வாயுவுக்கு என்ன குணம், குபேரனுக்கு என்ன குணம், குபேரனுக்கு என்ன குணம், ஈசநாதனுக்கு என்ன குணம் அப்படின்னு சொல்லி விதிகள்லாம் இருக்கு. அப்ப அந்த விதிகளில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ரகசியம் என்னன்னா, இப்ப இந்திரன் அப்படிங்கிற திசை என்னதை கொடுக்கிறது? சக்தி. இந்திரன் என்று சொன்னாலே சக்தி தான். அந்த சக்திக்குண்டான எழுத்துக்கள் J R J R Z B, Bina AB தான், பி. இந்த 4 எழுத்துக்களில் பெயர் வைத்து இவர்கள் இந்திரனுடைய சக்தி இவர்களிடம் இருக்கும். என்னென்ன எழுத்து? இந்திர திசை என்று சொல்லக்கூடிய இந்திரனுடைய திசை கிழக்கு. இந்த கிழக்கு திசை என்பது ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது. அந்த சக்தியின் வடிவமான எழுத்துக்கள் என்று சொன்னால் பி, ஏபி, ஜே, அதற்கடுத்து ஆர், இசட். இவர்கள் யாரை பிடிக்கணும்? இந்திரனை தினமும் வணங்க வேண்டும். இந்த எழுத்துல வந்து உங்க பெயரின் முதல் எழுத்து ஆரம்பித்து விட்டது என்று சொன்னால், இந்த எழுத்தில் உங்களுடைய பெயர் எழுத்துக்கள் ஆரம்பித்து விட்டது என்று சொன்னால் இந்திரனை வணங்கணும். வணங்கினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சுகமான வாழ்க்கை இருக்கும். அதற்கடுத்து அக்கினி. அக்கினிக்கு கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் என்ன? அக்கினி திசைக்கு கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் சி. சினா ஏபிசி, அந்த சி, கே, கே, அதற்கடுத்து எஸ். இந்த 3 எழுத்தும் அக்கினி திசைக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இது செல்வ வளத்தை கொடுக்கும். அப்ப செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய இந்த அக்கினிக்கு அக்கினி தேவனை வணங்குவது, அக்கினி தேவனை வணங்குவது, டெய்லி சூடம் பொருத்தி சாமி கும்பிடுவது, விளக்கு பொருத்தி சாமி கும்பிடுவது, இதுதான் அக்கினி. அப்ப இந்த அக்கினி திசைக்குண்டான எழுத்துக்கள் சி, கே, எஸ். ஜி கிடையாது, சி. அப்ப இவர்கள் நன்றாக இருப்பார்கள். இந்த பேரை வச்சு நீங்க அக்னி தேவனை வந்து கண்டிப்பாக கும்பிடுங்க, உங்களுடைய வாழ்க்கை மாறும். அதற்கு அடுத்து யமன். யமனுடைய திசைக்கு உண்டான எழுத்துக்கள் என்னது என்று சொன்னால் டி, ஏபிசிடி. அதுக்கடுத்து சின்ன டீயும் பெரிய டீயும் இங்கதான் வரும். அதற்கடுத்து எல். இந்த எழுத்துக்கள் யமனுடைய திசைக்கு உண்டானது. அப்ப இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எந்த மாதிரி ஆதிபத்தியத்தில் யமன்னா மரணம், யமன்னா மரணம். அப்ப இவருடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் இருக்கும். இவருடைய வாழ்க்கையில் வந்து போராட்டங்கள். இந்த யமனை அதிகமாக சந்திக்கக்கூடிய இடங்கள் என்னது? ஆஸ்பத்திரி, நோயாளி, குய்ய முறையான சத்தம் போடக்கூடிய அந்த இது பேர்காலம் சார்ந்த விஷயம், பேர்காலம் சார்ந்த விஷயம். அங்க போனா ஒரே வந்து கன்சீவான பெண்கள் வந்து என்ன சொன்ன என்ன மன சஞ்சலத்திலையும் கஷ்டத்திலையும் இருப்பாங்க. அப்ப இந்த டில பேர் வச்சாலும், ஏபிசிடியில பேர் வச்சாலும், எல்லுல பேர் வச்சாலும், டில பேர் வச்சாலும் இவர்கள் வாழ்க்கை எங்க போனாலும் ஒரு வருத்தத்தை சந்திக்கக்கூடிய ஆதிபத்தியம் உடைய ஒரு இடத்துலதான் இவங்க இருப்பாங்க. வருத்தத்தை சந்திக்கக்கூடிய இவங்ககிட்ட வந்து ஒரு குறையச்ச, எக்கா எனக்கு பிரச்சனைக்கா, எனக்கு இந்த மாதிரி, எனக்கு இந்த நோய்க்கா அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியம் உடைய இடத்திற்கு இவர்கள் வேலை கிடைச்சு போயிட்டாங்கன்னா இவனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த டி எல் டி இதுல பேர் வச்சவங்களுடைய வாழ்க்கையில் இவர்களுடைய உத்தியோக முறையில் இவர்கள் நன்றாக இருப்பார்கள். இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கவில்லை என்பது என்னுடைய கருத்து. இந்த டி எல் டி இந்த எழுத்துல போய் பிறந்தவங்க அரசாங்கத்தில் மருத்துவம் சார்ந்த துறைக்கு போய்விட்டார்கள் என்று சொன்னால், மருத்துவம் சார்ந்த துறைக்கு போய்விட்டார்கள் என்று சொன்னால் இவருடைய வாழ்க்கை சொல்லிக்கு. ஏன்னா அங்க ஓலத்தை பூரா பார்த்துடலாம், அழுகையை பூரா பார்த்துடலாம், ஆக்சிடென்ட் கேஸ்ல வந்து கால் ஒடிஞ்சவன் கை ஒடிஞ்சவன் அத்தனையும் பார்த்துடலாம். பேறுகாலம் சார்ந்த இடத்துக்கு போயிட்டாங்கன்னா அங்க பேறுகாலம் பார்க்கறதுல ஐயையோ அக்கா ஐயையோ அக்கா அப்படிங்கிறத பார்த்துடலாம். குழந்தையுடைய மலத்தை பார்க்கலாம். ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்கும்போதே மலம் வர்றதை பார்த்துருவாங்க. இதெல்லாம் என்னது? மரணம் சார்ந்த எழுத்துக்களை குறித்து யமனுக்கு சம்பந்தப்பட்டது. அதனால இவர்கள் என்ன சொன்னா, வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு யமனை வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா நீங்க யமனுடைய ஆதிபத்தியத்துல பேர் வச்சுட்டீங்க. இந்த மாதிரி துறைகளை தேர்ந்தெடுத்து போங்க. இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. பரிசித்து பாருங்கள். விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை. அதற்கடுத்து நிருதி. நிருதிக்குண்டான எழுத்து. இந்த நிருதிக்குண்டான எழுத்து அப்படிங்கிறது என்ன எழுத்து? இ எம் யு. இந்த நிருதிக்குண்டான எழுத்துக்குண்டான அந்த இடத்துக்குண்டானது தெய்வ சாபத்தை வாங்கியவர்கள். தெய்வ சாபத்தை வாங்கியவர்கள். ஈல பேர் ஆரம்பிக்கிறவனை பாருங்க, எம்ல பேர் ஆரம்பிக்கிறவனை பாருங்க, யூல பேர் ஆரம்பிக்கிறவன், அவங்க தெய்வ சாபத்தை வாங்கி இருப்பார்கள். அப்ப இவர்கள் என்ன சொன்னான்னா, நிருதி என்று சொல்லக்கூடிய ராகு பகவானிடம், ராகு பகவானை பணியணும். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து இந்த தெய்வ சாபத்தால் போராட்டம் இருக்கும். தெய்வ சாபத்தால் போராட்டம் இருக்கும். நீங்க ஈல ஆரம்பிக்கிற பேரெல்லாம் பாருங்க.
எம்ல ஆரம்பிக்கிற பேரெல்லாம் பாருங்க. இவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் தெய்வ சாபத்தை வாங்கி இருப்பார்கள். தெய்வ சாபத்தை வாங்கியிருப்பாங்க. அந்த தெய்வ சாபத்தை வாங்கிய காரணத்தினால் இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து போராட்டங்களும் கஷ்டங்களும், ஈல பேர் வச்சாலும் சரிதான், எம்ல பேர் வச்சாலும் சரிதான், யூல பேர் வச்சாலும் சரிதான், நிருதி என்று சொல்லக்கூடிய ராகு பகவானை வணங்குங்கள். உங்களுடைய கழுத்துல என்ன செய்யுங்க, 4ஆம் நம்பரை டாலரா வச்சு போட்டுருங்க. 4ஆம் நம்பரை டாலரா வச்சு போட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா உங்களுடைய கஷ்டம் வந்து குறையும். அடிக்கடி வந்து என்ன சொன்னான்னா காளி தேவியை வழிபாடு பண்ணுங்கள், சிறப்பாக இருப்பீர்கள். அதற்கடுத்து வர்ணன். வர்ணன் என்று சொன்னால் சிரமங்கள் அர்த்தம். வர்ணன் என்று சொன்னால் சிரமங்கள் என்று அர்த்தம். வர்ண திசை என்று சொன்னாலே சிரமங்கள் என்று அர்த்தம். மழை நிறைய பெஞ்சிருச்சுன்னா என்ன செய்வீங்க? 4 நாளைக்கு மழை நச நசன்னு பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு வைங்க, வாழ்க்கையிலே வெறுத்துருவீங்க, என்னடா எப்படா மழை நிற்கும் அப்படின்ட்டு. இதே வெயில் அடிச்சாலும் என்ன சார் கவலையை விட மாட்டீங்க. அப்ப வர்ண திசை என்பது சிரமம். அப்ப இந்த எழுத்துல பேர் வச்சவர்கள் என்ன சொன்னா, என்ன பேரு? எஃப், என், யூ. இதுல போய் பேர் வச்சவங்களுக்கு ஏதோ ஒரு நெருக்கடியும் சிரமத்தையும் இவர்கள் சந்தித்து கொண்டே இருப்பார்கள். காலையில 10 மணிக்கு ஆபீஸுக்கு கிளம்பி போவோம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு 9:30க்கு போயே ஆகணும், வேலையில சிரமங்களை சந்தித்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புல தான் கண்டிப்பாக இருப்பார்கள். FNV, FNV சரியா? அப்ப வர்ண திசைக்குண்டான எழுத்துக்கள் இவர்கள். நீங்க எல்லாம் பரிச்சித்து பார்த்துடுங்க. இது வந்து முன்னோர்கள் சொல்லி வச்சதுதான், நானா சொல்லலை. அதற்கடுத்து வாயு, வாயு என்று சொல்லக்கூடிய வாயு, வாயு திசை என்பது தென்மேற்கு. இது கேதுவுடைய ஆதிபத்தியம் உடையது. இந்த வாயு திசைக்குண்டான எழுத்துக்கள் ஜி, ஜினா கௌரி, அந்த ஜி. ஓ, ஓல பேர் வச்சு யாராவது இருக்காங்களா? ஓல பேர் வச்சவங்க, டபிள்யூல பேர் வச்சவங்க, இவர்கள் எல்லாம் அலைச்சல் சார்ந்த ஒரு வண்டி ஓடிட்டே இருக்கும், அலைச்சல் சார்ந்த ஒரு அமைப்புல இருக்கும். அதற்கடுத்து ஏழாவதாக குபேரன். குபேர திசைக்குண்டான எழுத்துக்கள் ஹெச், பி, எக்ஸ். இது குபேர திசைக்குண்டான. ஹெச்ல யார் பேர் வச்சாலும், பில ஓபி அதில் யார் பேர் வச்சாலும், எக்ஸ்ல பேர் வச்சாலும் கண்டிப்பாக இவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் தனத்தை அடையக்கூடிய தன்மையில் இருப்பார்கள். தனம் வரும், ஏதோ ஒரு விதத்தில் இவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் தனம் வந்துடும்.
ஆனால் இவர்கள் கண்டிப்பாக குபேரனை வச்சு வழிபாடு பண்ணணும். பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து எட்டாவது ஈசநாதன். ஈசநாதன்னா வடகிழக்கு. அப்ப இந்த திசைக்குண்டான எழுத்துக்கள் ஏ ஐ கியூ ஒய். அப்ப ஏ ஐ கியூ ஒய் என்பது ஈசநாதனுக்குண்டான எழுத்துக்கள். இவர்கள் தெய்வ கடாட்சம் பெற்றவர்கள். ஏல பேர் வச்சவர்களாக இருந்தாலும் சரிதான், ஐயில பேர் வச்சவர்களாக இருந்தாலும் சொன்னா, கியூல பேர் வச்சான் கியூன் கியூன் குயின் அப்படின்னு பேர் வச்சிருந்தாலும், ஒய்யில யாமினி யாழினி இப்படின்னு பேர் வச்சவங்க ஈசநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த ஈசனை வணங்கினால் தெய்வ அருள் இவர்களுக்கு கிடைத்துவிடும். தெய்வ அருள் கிடைத்து விட்டால், அருள் கிடைத்து விட்டால் பொருள் கிடைத்துவிடும். அப்ப கண்டிப்பாக இந்த எழுத்துக்கள் தான் 8 அஷ்டதிக்கு பாலகர்களுக்கு உண்டான கட்டங்களில் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்ப முதல் கட்டத்திற்கு, இந்திரனுடைய கட்டத்திற்கு PJRZ, ரெண்டாவது கட்டம் CKS, அது அக்னி. மூணாவது கட்டம் DLD யமன். நாலாவது கட்டம் EMU நிருதி. அஞ்சாவது கட்டம் வர்ணன் FNU. அதற்கடுத்து ஆறாவது கட்டம் GOW, இது வாயுக்குண்டான கட்டம். HPX இது குபேரனுக்குண்டான கட்டம். ஈசநாதனுக்குண்டான கட்டம் AIQY. என்னுடைய பெயர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. நான் ஆன்மீகத்தை என்னைக்கு நன்றாக பிடித்தேனோ, ஆன்மீகத்தை என்னைக்கு நன்றாக பிடித்தேன், ஈசநாதன் என்று சொன்னால் தெய்வ அருள். இப்பையும் நான் இந்த பேசுவது என்ன சொல்றேன்னா தெய்வ கடாட்சத்தோடு தான் பேசி கொண்டிருக்கிறேனே தவிர, நான் வந்து பேசும்போது என்ன சொன்ன திக்கி முக்காடி ஐயோ அப்பத்தா அப்படின்லாம் பேசல மாட்டேன். ஒண்ணு அடிச்சா ஓங்கி அடிதான். தெய்வ கடாட்சம் வந்து எனக்கு 16 வருஷத்திற்கு முன்னாடியே வந்துருச்சு. 16 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. அந்த தெய்வ கடாட்சம் என்னைக்கு கிடைத்ததோ அன்றிலிருந்து வந்து என்ன சொன்னான்னா, இன்றும் நான் வந்து என்ன சொன்னா ஒரு பூஜை முறைகளை நித்திய ஒழுக்கமாக வச்சுட்டு தான் இருப்பேன். அது 10 நிமிஷம் தான். அதை பண்ணும்போது இன்று வரை சிறப்பாக இருப்பீர்கள். அப்ப 7 பேர் வச்சவங்கள என்ன சொன்னான்னா, ஏதாவது ஒரு பூஜை முறைகளை கற்று வீட்டுல வந்து செஞ்சுட்டே இருக்கணும். அப்ப தெய்வ அருள் கிடைத்தால் பொருள் கிடைச்சிரும், கிடைக்காமலாம் போகுது. அதனால இதெல்லாம் பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் வெற்றி கிடைக்கும். அப்படி இதெல்லாம் பரிச்சித்து பார்த்துட்டு பரிச்சித்து பாருங்க, கண்டிப்பாக இதுல வந்து ஒரு உண்மை இருக்கிறது, சத்தியம் இருக்கிறது. பரிச்சித்து பாருங்க நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நீங்கள் பரிச்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இந்த எஸ்ல பேர் வச்சு வந்து என்ன சொன்ன, எஸ்ல பேர் வச்சு என்ன சார், எஸ்ல பேர் வச்சு அத்தனை பேரும் என்ன சொன்னான்னா செல்வ வளத்தோடர் இருக்காங்க. அப்ப அவங்க வீட்டுல வந்து 24 மணி நேரம் விளக்கெரியணும்.
கண்டிப்பா விளக்கெரியணும். அப்ப அக்னி திசையை வந்து என்ன சொன்னா, நீ வந்து உயிர்ப்பிச்சு கொண்டு இருந்தாய் என்று சொன்னா உனக்கு செல்வ வளம் வந்துடும். அதை இரவு வந்து என்ன செய்ய எந்திரிச்சு அந்த விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கானு பார்க்கணும். எஸ்ல பேர் வச்சவங்க போறான், கேல பேர் வச்சேன், கிருஷ்ணன் பேர் வச்சேன், கேல என்ன பேர் வச்சாலும் சரிதான், சீல பேர் வச்சவன் போறான். அவன் வீட்டுல 24 மணி நேரம் விளக்கெறிறாப்புல பண்ணு, உனக்கு செல்வ வளம் வந்துடும். அது சார்ந்த விஷயத்தை வந்து நாம் செயல்படுத்தினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய வாழ்க்கை மலரும். பரிச்சித்து பாருங்கள், ஒவ்வொன்றா இது பண்ணி பாருங்க. அப்ப இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து முக்கியமான ரகசியங்கள். இதை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.